anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது நிறைய பேர் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதுக்கு நிறைய பிராயஸ்தங்கள் பண்ணுறது உண்டு. சார், செவ்வாய் தோஷத்துக்கு எப்படி சார் செவ்வாய் தோஷம் இருந்தால் அதுக்கு பிராயஸ்தங்கள் பண்ணால், சில பேர் செவ்வாய் இருக்குங்கிறா இல்லைங்கிறா, சில பேர் இந்த நட்சத்திரங்கிறா அந்த நட்சத்திரங்கிறா, எனக்கு அப்படி குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்போவுமே குழப்பத்தில் ஜாதகம் பார்க்கப்படாது. ஒரு விஷயத்தில் குழப்பம் ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் முதல்ல அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது அது அதை குழப்பத்தோட பரிகாரமும் பண்ணக்கூடாது. எப்போவுமே திருமூலர் திருமந்திரத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள், ஆசை எதுவுமே படாத, இதுக்காக ஆசைப்பட்டு இந்த காரியத்தை பண்ண அந்த காரியங்கள் நடக்காது. அந்த காரியங்களில் நீ ஆசைப்படுறது சிவன் மேலேயே ஆசைப்படாதேன்னு சொல்கிறா. அதாவது அன்பு வை, அன்பு வேற ஆசை வேறு. அப்போ அன்பு வை, எதிர்பார்ப்பு இருக்கலாம், தப்பு கிடையாது, ஆனால் ஆசைப்பட வேண்டாம்னு சொல்கிறா. அப்போது இதுக்கு செவ்வாய் தோஷத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், உண்மையாகவே இது பண்ணிட்டா நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடும், இது பண்ணிட்டா நமக்கு கல்யாணம் ஆகிடும், இது பண்ணால் இது காரியம் எனக்கு அப்படி கிடையாது. இது செய்தால் இந்த பிராயஷ்சித்த நிவர்த்தி ஆகும், அடுத்த ரூட் கிளியர் ஆகும். அப்படி ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கணும். 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் இருக்குங்கிறது நியதி இருக்குது. குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் அது வந்து கம்மியாயிடுறது. அதே சமயத்தில் சொந்த வீடான மேஷமும் விருச்சிகத்தில் இருந்தால் கொஞ்சம் கம்மியாயிடுது. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய, செவ்வாய் பலம் வாய்ந்த, செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மகர ராசியில் இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் மீன ராசிலையும் தனுசு ராசியிலும் இருந்தால் கம்மியாக இருக்குது. குருவுடைய பார்வையாகப்பட்டது 5, 7, 9 இதில் பார்வைக்குள்ளே செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் கம்மியாக இருக்குது. இது வந்து பரிகார செவ்வாய்னு பேர். இப்படி இருக்கிறத இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது நல்லதுன்னு பெரியோர்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நியதி. இந்த செவ்வாய் தோஷம் இதில் வெளிநாடுகளில் சொல்லும் பொழுது பார்த்துட்டேன்னா செவ்வாய் குற்றம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹாரோஸ்கோப்பில் என்ன பண்ணணும் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 2 கலசங்கள் வச்சுக்கணும். அந்த கலசங்களில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிள்ளையார் ஒரு கலசத்தில் ஆவாகனம் பண்ணது, அம்மை அப்புறம் ஆவாகனம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நவக்கிரகங்கள் வச்சுட்டேன்னா அந்த நவக்கிரகங்களை 9 கலசம் சைடில் வச்சுக்கணும். அந்த இடத்துல எல்லா கிரகங்களும் ஆவாகனம் பண்ணி அதில் செவ்வாய்க்கு மகத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி ஃபஸ்ட்டு கணபதிக்கு பிரார்த்தனை பண்ணி கணபதி ஹோமம் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா அம்மையப்பருக்கு பூஜை பண்ணி பார்வதி பரமேஸ்வர ஹோமம் பண்ணி, செவ்வாய் நவக்கிரகங்களில் எல்லா கிரகங்களுக்கும் காயத்ரி மந்திரத்தோட ஹோமம் பண்ணி அதில் செவ்வாய்க்குன்னு நாமங்களை ஜாஸ்தியாக படிக்கணும். அந்த காயத்ரி மந்திரம் சொல்லி இவா நட்சத்திரத்துக்கு எப்போ ஜாதகம் பார்க்க வந்தாலும் அந்த அதுக்குண்டான கணிதம் போட்டு அப்போது இத்தனை மந்திரம்னு இருக்குது, அத்தனை மந்திரத்தை சொல்லி அதற்குண்டான யாகங்களை பண்ணோம். அப்படி பண்ணி அந்த ஹோமத்தை பண்ணும்போது அதுக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. அதுக்கப்புறம் சிகப்பு ஜாக்கெட் பிட்டில் அந்த தானியத்தோட பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும். இதை பண்ணிவிட்டாலே போதும், உங்களுக்கு செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஏற்படுத்திடுறது. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு பாலபிஷேகம் குறிப்பிட்ட நாட்கள் ஒரு 16 நாள் 32 நாள் செவ்வாய்க்கு பாலபிஷேகம் பண்ணிட்டோம்னா செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆயிடுறது. இதுதான் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரம். இப்படி ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய தோஷ பரிகாரத்துக்கு இன்றைக்கி செவ்வாய் தோஷ பரிகாரம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நிறையா பேருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் மக்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் என்னை அழைத்து அந்த இடத்துல பேச வைத்து, அதே சமயத்தில் அங்கே இடம் தந்து அவள் வந்து அதற்குண்டான உதவிகள்லாம் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டே, இப்போது அங்கேயும் ஒரு 2 இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பெருமையாக இருந்து கொண்டிருக்கு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய காசி யாத்திரையை பற்றி நான் சேர்ந்து உங்கள் கூட வரணும் சார், நான் வந்து காசிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு எதிர்பார்க்குறவா 9790991004 சீக்கிரமாக புக் பண்ணிக்கணும். ஏன்னா புக்கிங் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம் சீக்கிரம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.